வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது கன்னி ராசிக்காரர்களுக்கு வரும் பொது பலன்தான். பொதுவாக கன்னி ராசிக்காரர்கள் கடந்த சில வருடங்களாகவே பல கஷ்டங்களை சந்தித்து தான் வருகிறார்கள். இதுவரை ஆறாம் இடத்திலிருந்து நல்ல இடத்தில் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சஞ்சாரம் சரியில்லாததால் ஒருவித குழப்பமும் தவிப்பும் இருக்கும். இதுவரை கன்னி ராசிக்காரர்களுக்கு பணப்பிரச்சனை அதிகம் சந்தித்திருப்பார்கள். தொழில் சறுக்கலும் குழந்தைகளுக்கு அவர்கள் செலவழிக்க முடியாமல் தடுமாறுவதும் போன்று பணப்பற்றாக்குறை பல வகையிலும் சந்தித்திருப்பார்கள். இதற்காக அவர்கள் பல நிலங்களையோ அல்லது உடைமைகளையோ விற்றும் வாங்கியிருக்கலாம். பல வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்களையும் சந்தித்து வருகிறார்கள். இவர்களுக்கு இத்தகைய நிலைமை மார்ச் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக மாறக்கூடும். வரும் சனி பெயர்ச்சி ஏழாம் இடத்திற்கு மாறினாலும் அது மீன ராசியாக இருப்பதால் கன்னி ராசிக்கு அது மிகவும் நல்ல வீடாக இருப்பதால், ஏழாம் வீடு குரு பகவான் வீடாக இருப்பதால் அங்கு இருந்து சனி பகவான் கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்மையை பெற்று தருவார். பொதுவாக கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நட்பு கிரகம்தான். இருப்பினும் கடந்த ஒரு 4 வருடங்களாக மற்ற கிரகங்கள் சஞ்சாரம் சரியில்லாததாலும் அவர்கள் கஷ்டத்தை சந்தித்து வந்தார்கள். இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு மாறும் சனி பகவான் கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்றமடைய செய்வார்கள். இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வதோடு அவர்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்து மதிப்பு கிடைக்கும் நாளாக இருக்கும். இதுவரை அடுத்தவர்களை சார்ந்தே அவர்கள் வாழ்ந்ததும் அவர்களின் அறிவுரைப்படி கேட்டதும், இனிமேல் அவர்கள் சொந்த கருத்துக்களை வைத்து அவர்கள் செய்யும் காரியம் யாவும் மாபெரும் லாபம் பெறும். அவர்களை சுற்றியுள்ளவர்களை அவர்களை வியப்பில் பார்க்கும் வண்ணம் பல அரிய பெரிய காரியங்களை செய்வார்கள். ஏழாம் இடத்து சனி பகவான் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதாகவே இருக்கும். இப்பொழுது குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து பல பாக்கியங்களை கொடுக்க காத்திருந்தாலும் அதற்கு பல தடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இவர்களுக்கு சனி பெயர்ச்சி மாறிய பின்புதான் அனைத்தும் சாதகமாக முடியும். இதுவரை பட்ட பிரச்சனைகளுக்கும் மனக்குமுறல்களுக்கும் கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும் காலமாகவே இருக்கும். ஆறாம் இடத்தில் உள்ள சனி பகவான் அவர்கள் நினைத்ததை நினைத்தபடி நடத்த முடியாமல் பல தடைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் நன்மை என்றாலும் தற்போதைய கன்னி ராசிக்காரர்களின் சூழ்நிலையில் மற்ற கிரகங்கள் மிகவும் சாதகமற்று இருப்பதால் அவர்கள் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு ஏழாம் இடத்திற்கு மார்ச் மாதம் மாறும்போது மிகப்பெரிய நற்பலன்களை அடைவார்கள். அதற்கு இப்பொழுதே அவர்களுக்கு நல்ல அறிகுறிகள் தெரிய வரும். மிகப்பெரிய பொறுப்புகள் அவர்களை தேடி வருவதாக இருக்கும். அவர்கள் தயங்காமல் அதை ஏற்று செய்தார்கள் என்றால் கண்டிப்பாக கன்னிராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் ஆண்டாகவே வரவிருக்கும் ஆண்டுகள் அமையும்.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் மாறி ஒரு மன நிறைவு கிடைக்கும் ஆண்டுகளாக அமைய இருப்பதால் வரும் மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார்கள். அவர்கள் இதற்கு பரிகாரமாக அவர்கள் சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் முன்னே ஒரு முறை திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசித்து வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை தருவதாக இருக்கும். குடும்பத்திலும் சுபிட்சம் ஏற்படுவதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.